புதன்கிழமை காலையில் குடுகுடுன்னு கவி எங்கே ஓடுறான்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 7, 7:30 போல் நம்ம ஏரியாவுக்கு இந்த புட்டு சேல்ஸ் பண்ணுற அண்ணா வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 தடவை அல்லது 3 தடவை வருவாங்க. அப்படி இல்லை டெய்லியுமே வேணும்னா கூட நம்ம கால் பண்ணி சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து டெலிவரிக்கு வந்து கொடுத்துட்டு போவாங்க. என்ன ரீசன்னு தெரியல, எனக்கு கவிக்கு அந்த டார்க் கலர் இருக்கக்கூடிய சிகப்பரிசி புட்டு தான் ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் எல்லா 3 பேர்த்துக்கும் எல்லா ஃப்ளேவர்லேயுமே ஒன்று ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அதை வாங்கி கொடுத்துட்டு பே பண்ணிட்டு வரக்குள்ளே கவி ஓரமாக உட்காந்து சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டான். அப்போது நான் எறும்புக்கு கொஞ்சம் எடுத்து போட்டேன். அப்போ கவி சொல்கிறான், ஏங்கம்மா இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க, கீழே சிந்துறீங்க, சிந்தாமல் சாப்பிடணும்னு சொல்லுவீங்கல்ல அப்படின்னு கேட்டால், நான் சொன்னேன், நான் சிந்தல சாமி, எறும்பும் நம்மளை மாதிரி ஒரு உயிர் தான், அதுக்கும் வந்து பசிக்கும். ஸோ நம்மளால் ஒரு சின்ன உதவி, ஒரு சின்ன உயிருக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுத்த திருப்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து சின்ன சந்தோஷம், சின்ன விஷயந்தான், பட் பெரிய சந்தோஷம் இருக்குது. அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டும் இதுவும் தான். ஸோ நம்ம நல்லதோ கெட்டதோ நம்ம சொல்கிறத அப்படியே அப்சர்வ் பண்ணுவாங்க குழந்தைங்க. ஸோ இந்த விஷயம் பிடிச்சிருந்துன்னா உங்கள் குட்டி சுட்டீஸ்க்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.